பேருந்து நிலையம் அருகே இருக்கிற சிஎம்சி காலனியில பல நூறு ஆண்டு காலமாக வாழ்ந்து வந்த தூய்மை பணிபுரியக்கூடிய அருந்ததியர் மக்களுடைய குடியிருப்புகள் கடந்த 2019ஆம் ஆண்டு மேம்பால பணிகளுக்காக இடிக்கப்பட்டு 18 மாதங்களிலே உடனடியாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி வழங்கப்படும் என்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டு 4.5 ஆண்டுகளுக்கு மேலாக ஆன பிறகும் கூட மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் அந்த கட்டுமான பணிகளை இன்னும் தொடங்காமல் மெத்தன போக்கோடு கையாண்டு வருகிறார்கள் என்பதை கண்டித்து இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சி அனைத்து தோழமை கட்சிகளையும் அழைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை, 4.5 ஆண்டு காலம் கிடப்பில் போடப்பட்ட எங்களுடைய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை உடனடியாக நீங்கள் கட்டித்தர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம். இந்த கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் எங்களுடைய அடுத்தடுத்த கட்ட போராட்டம் அரசை நோக்கி நகரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
சிஎம்சி காலனியில எவ்வளவு குடியிருப்பு?
ஏறத்தாழ இடிக்கிறதுக்கு முன்னாடி 1000 குடும்பங்களுக்கு மேலாக இருந்தது, தனித்தனி வீடுகளாக இருந்தது. இடிப்பதற்காக இவர்கள் இடிக்கப்பட்ட போது தனித்தனியாக இருந்த வீடுகள் உரிமையாளர்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட குடியிருப்புகள் 720 வீடுகள் என்று பயனாளிகள் என்று முடிவு செய்தார்கள். 720 வீடுகளிலே 200 வீடுகளை புறநகர் பகுதியிலே வழங்கியிருக்கிறார்கள். மீதம் இருக்கிற 520 குடியிருப்புகள் அதே இடத்தில் கட்டித்தரப்படும் என்று சொன்னார்கள். எனவே அந்த மீதம் இருக்கிற 520 குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கு தடையாக இருப்பது அந்த சிஎம்சி காலனி பகுதியில் இருக்கிற மீன் மார்க்கெட் என்று அதிகாரிகள் சொல்கிறார்கள். ஆனால் மீன் மார்க்கெட் வேறு இடத்தில் கட்டி முடிக்கப்பட்டது, பாலமும் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. எனவே மீன் மார்க்கெட்டை சார்ந்த வியாபாரிகளே நாங்கள் வேறு இடத்திற்கு செல்ல தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். என்ன காரணத்திற்காக? திமுக அரசிற்கு கெட்ட பேர் ஏற்படுத்துவதற்காகவே இந்த இருக்கிற மாவட்ட நிர்வாகம் இதில் தயக்கம் காட்டுகிறது, மெத்தனம் காட்டுகிறது. விரைவாக இந்த மெத்தனத்தை கலைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்த கட்டமா என்ன முடிவு எடுக்கலாம்?
நிச்சயமாக உரிய அதிகாரிகளிடம் பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறோம். அதே போல அமைச்சர்களிடத்தில் பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறோம். அமைச்சர்களிடம் அதிகாரிகளிடம் பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு இந்த கோரிக்கையை கொண்டு செல்வோம். நிச்சயமாக அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள், விரைந்து இந்த வீடுகளை கட்டித் தருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி இந்த திட்டம் கிடப்பிலே போடப்பட்ட பிறகு எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம்.
ஆனால் இதே மீனவர்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்த அந்த மக்களை கூட்டிட்டு இன்னைக்கு வந்து இதே டிஎம்கே வந்து ஒரு மனு கொடுத்துருக்குது கலெக்டரேட்ல, அவங்களே பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு மீனவர்களை.
எப்படி யாரு இல்ல, மீனவர்களை பாதுகாக்கணும் நாங்களும் சொல்றோம், மீன் வியாபாரிகளை பாதுகாக்கணும் நாங்களும் சொல்றோம். ஆனா அங்கதான் வச்சு பாதுகாக்கணும் இல்லையே. இப்ப வேற மீன் மார்க்கெட் கட்டியாச்சே, அப்ப கட்டப்பட்ட மீன் மார்க்கெட்டுக்குள்ள போக சொல்றோம். நாங்க வந்து அவங்கள ரோட்ல விட சொல்லல. எங்களை நீங்க ரோட்ல விட்டீங்க. இல்ல நீங்க என்ன கேள்வினாலும் கேட்கலாம். எங்களை நீங்க ரோட்ல விட்டீங்க. 500 குடும்பங்கள். நாங்க மீன் வியாபாரிகளை ரோட்ல விட சொல்லல, அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்கன்னு தான் சொல்றோம். எங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் அல்லது வாக்குறுதி அடிப்படையில் எங்களுக்கு அதே இடத்துல தாங்கன்னு கேட்க
இல்லை, அதே தொழிலாளர்களை வந்து டிஎம்கே கூட்டிட்டு வந்து நீங்கள் மனு கொடுத்து அவங்கள அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அதே ஒரு கூட்டணி கட்சி தான் நிற்குதுங்க.
எங்களுடைய கவனத்துக்கு வரல. நிச்சயமாக இதற்கு எதிராகவும் அப்படியெல்லாம் நான் இதுக்கு எதிராகவும் எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும்.
அதுதானே சார்.
நிச்சயமா எங்களுக்கு எதிராக இருக்கும். எங்களுக்கு தேவை எங்க மக்களுக்கு அதே இடத்துல வீடு. இதுக்கு யார் தடையாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிகள் தடையாக இருந்தாலும் சரி, எந்த தலைவர்கள் தடையாக இருந்தாலும் சரி, நாங்கள் எதிர்த்து போராடுவோம்.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
இன்னைக்கு கொடுத்துருக்காங்களா? இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.